தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. ஆவணி மாதம், இந்த ஆவணி மாதம் நம்ம வாழ்க்கையில் என்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். உங்களுக்காக இந்த பதிவுகளை நாங்கள் சொல்கிறோம். ஆவணி மாத பலன். முதல்ல ஒரு விஷயம் நம்ம ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு தமிழ் மாதங்களும் சூரிய பிரவேசம், சூரியன் ஒரு ராசியில் வந்து சேர்வது தான் தமிழ் மாதத்துடைய பலன். இப்போ கடகத்தில் சூரிய பகவான் இருந்தார். இப்போ சிம்ம ராசி தனது சொந்த வீட்டிற்கு சூரிய பகவான் வருகிறார். சிம்மத்திற்கு சூரிய பகவான் வரும்பொழுது பொதுவாக வேர்ல்டு ரெக்கார்டு எப்பயுமே ஆவணி மாதம் ரொம்ப பிஸியாக இருக்கும், எங்கேயுமே பிஸியாக இருக்கும். நல்லா கவனிங்க. அரசியலில் பெரும் புள்ளிகளை பற்றி பேச்சுவார்த்தைகள்லாம் இப்போ நடக்கும். நம்ம சொல்லுவோம் 2026 எலெக்ஷன் வருது அப்படின்னு. ஆனால் இப்பயே அரசியலில் சில களை எடுக்கிறது, சில விஷயங்களை மறைக்கிறது, மாற்றுறது, இதெல்லாம் இப்போ நடக்க ஆரம்பிச்சிடும். நிறைய அரசியல் திருப்பு முனைகள் இந்த மாதத்தில் தான் நடக்கும். அதுவும் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா விஸ்வாவசு வருஷத்தில் இந்த ஆவணி மாதமானது திடீர் மழை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். வாரத்துடைய முன்னாடி உள்ள வாரமும் கடைசி நேரத்திலையும் திடீர் மழைகள் ஏற்படும். விற்பனைகள்லாம் நல்லா ஓங்கி இருக்கும். தங்கம் நிறைய விற்பனையாகும். பொருளாதாரத்தில் வியாபாரிகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். வியாபாரிகளுடைய விற்பனை வளம் அதிகரிக்கும். பயப்பட வேண்டாம். ஏதாவது இந்த 5 வட்டி, 10 வட்டி, 2 வட்டி இது மாதிரிலாம் வட்டி வாங்கினவங்கெல்லாம் இந்த வட்டியை அடைக்கிறதுக்கான நல்ல பிளான் போட்டு முழு கடனையுமே அடைக்கிறதுக்கு நல்ல வியூகம் வகுப்பாங்க. இந்த மாடு கன்றுக்குட்டி வச்சுருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக வச்சுருக்கணும். திடீர் நோய்கள் மாடு கன்றுக்குட்டி, ஆடு, கோழி இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் மாடு, கன்று, கோழி, ஆடு வளர்ப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது தொற்று நோய்கள் ஏற்படவோ அந்த மாட்டுக்கு ஆட்டுக்கு தொற்று நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறனால அதை சரியாக பயன்படுத்தணும். அவங்களுக்கு என்னென்ன தேவையோ ஊசியெல்லாம் சரியாக போடணும்.
யானைகளால் கொஞ்சம், யானை இருக்கக்கூடிய காட்டு இடங்களில், வனப்பகுதிகளில் யானைகளால் கொஞ்சம் சில பிரச்சனைகள் ஏற்படும். இப்போ நம்ம ஊரில் யானை வரும்னு ஒரு பிளான் இருக்கும் சில இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா, அவங்களாம் இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதெல்லாம் வராது அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. வந்தால் என்ன பண்ணணும் அதை பிளான் பண்ணிக்கணும். விநாயகர் சதுர்த்தி வருது இந்த மாதத்தில். அதனால் விநாயகர் சதுர்த்தி மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நிறைய நல்ல மாற்றங்கள். எல்லா வருஷத்தை விட இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். நிறைய பேரால் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டு பேசப்பட்டு விநாயகர் சதுர்த்தியில் திருப்தி ஏற்படும். இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், பக்தியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். சுவாமி அவங்கள ரொம்ப அனுகிரகம் பண்ணுவாங்க. இலங்கை வாழ் மக்கள் பக்தியில் நாட்டத்தை அதிகப்படுத்துவது நல்லது. அவங்களுக்கு ஏற்கனவே ஆல்ரெடி பக்தி நிறைய உண்டு. அதில் இன்னும் பக்தி மேலே வேறு யாரையுமே நம்ப வேணாம், சுவாமியை நம்புங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நிறைய நம்பிக்கை துரோகங்கள் நடக்குது. அதனால் கடவுளை நம்புங்க, முருகனை நம்புங்க, சிவனை நம்புங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் இறைவனை நம்ப வேண்டிய கட்டாயம். அதே நேரத்தில் சீதோஷ நிலைகள் படி கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். மேற்கு வங்கம் போன்ற இடங்களில் மழையினால் ப்ராப்ளங்கள் ஏற்படும், கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் சந்திர கிரகணம் வருது. 7/9/2025 ஆவணி மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சந்திர கிரகணம். பௌர்ணமி என்னைக்கு வருது? 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி 22 விஸ்வாவசு வருஷத்தில், அதாவது இரவு 9:57க்கு துவங்குது சந்திர கிரகணம். பிறகு பார்த்தீங்கன்னா 1:26க்கு முடிவு வருது. 9:57க்கு துவங்கி 1:26க்கு முடிவடைகிறது. இதில் பார்த்தீங்கன்னா 11:42 தான் முக்கியமான நேரம். நள்ளிரவு 11:42. இந்த சந்திர கிரகணத்தினால பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, யார் யார் சாந்தி செஞ்சுக்கணுங்கிறத நான் பகுதியோட இறுதியில் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். அப்போ சந்திர கிரகணம் வர்றதுனால ரொம்ப சில நேரங்களில் இந்த சீதோஷ நிலைகள், பிரசவத்தில் இருக்கக்கூடியவர்கள், பிரசவ காலத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஆவணி மாதத்தில் கல்யாணம் பண்ண கப்புள்ஸ், நியூ கப்புள்ஸ், இவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். அந்த நாளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்று சொல்கிறேன், ஒன்று நம்பணும், இல்லை இதை பற்றி கண்டுக்கக்கூடாது. இது என்ன பண்ண போகுதுன்னு யோசிக்கக்கூடாது, அங்கே தான் பிரச்சனை. அதே சில பேர் மந்திர உபதேசங்கள் எடுத்துக்கிறவங்களுக்கெல்லாம் சந்திர கிரகணம் ரொம்ப நல்லது. சக்தி மந்திரம் எடுத்துக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டு.
சிறு சிறு புயல்கள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால் காற்றுடைய சூறாவளி காற்று, புயல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்கிறது அலாட் நல்லது. ஏன்னா இயற்கை மட்டும் எந்த நேரத்தில் எப்பயும் நம்மளை என்ன பண்ணணும்னு தெரியாது. அதனால் இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் அலாட்டாக இருக்கிறது சகோதர சகோதரிகளுக்கு நன்மை. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆவணி மாதத்தில் வியாபாரம் மென்மேலும் பெருகும், வசதிகள் உண்டாகும், நிறைய கிரகப்பிரவேசங்கள்லாம் நடக்கும், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பிரச்சனைக்கு முடிவுக்கு வரும். அக்கம் பக்கத்து அண்டை வீட்டார்கள் மீது இருக்கக்கூடிய குறைவான எண்ணங்கள்லாம் நிறைவான எண்ணமாக மாறும். பங்காளி பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். ஆலய வழிபாடுகள்லாம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆக இந்த ஆவணி மாதம் பெரிய இழப்புகளை ஏற்படுத்தாது. சிறப்பான மாதம் இந்த ஆவணி மாதம் முழுமையாக சூரிய பகவான் சிம்மராசியில் இருக்கிறதுனால எல்லாருமே எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டு சிவாலயத்தை போய் தரிசனம் பண்ணுறது நல்லது. ருத்ர அபிஷேகம் பண்ணி பார்க்கறது நல்லது. ருத்ராபிஷேகம்னு சொல்லுவாங்க, செஞ்சு பாருங்க, நல்லது. சிவாலயத்தில் வில்வ அர்ச்சனை பண்ணுங்க, ரொம்ப நல்லது. திங்கக்கிழமை திங்கக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையில் இந்த ஆவணியில் மட்டும் எல்லா ஞாயிறும் ரொம்ப பெஸ்ட்டு. ஆவணி ஞாயிற்றுக்கிழமை சமயபுரம் மாரியம்மனையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவனை குளிர வைங்க. ஆவணியில் சிவாலயம் நோக்கி நிறைய நடைப்பயணங்கள் மேற்கொள்ளுங்க. உங்கள் உள்ளூரில் இருக்கிற சிவாலயத்தில் இந்த ஆவணி மாதத்தில் மட்டும் திங்கக்கிழமை திங்கக்கிழமை 11 சுற்று சுற்றுங்க. எந்த கோவில் நீங்கள் உள்ளூரில் உங்கள் தெருவில் ஒரு கோயில் இருந்தாலும் போயிட்டு வாங்க. 11 டைம்ஸ் 11 ருத்ரர்கள், ருத்ரனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். கெட்டது நடக்காது. செய்வன கோளாறுகள்லாம் நீங்கும், பேர் புகழெலாம் கிடைக்கும். ஆவணி மாதத்தை விட்டுடாதீங்க. ஆவணி மாதத்தில் சீரும் சிறப்புமாக இருக்கலாம். நல்ல ஒரு பேஸ்மெண்ட் கொடுக்குற அருமையான மாதம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சதுர்த்தி வர்றதுனாலே முதல் மாதமே ஆவணியில் வந்துடும். அதான் ஆவணி தான் முதல் மாதமாக கொண்டு வர்றாங்க. அதனால் நம்ம எடுக்கிற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். சிவாலயத்தில் 11 சுத்து அவசியம். திங்கட்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சிவாலய தரிசனம் பண்ணுங்கள். சிவாலயத்தில் 11 சுற்று சுற்றுங்க. ஞாயிற்றுக்கிழமையில் சமயபுரம் மாரியம்மனை பிரார்த்தனை பண்ணுங்க. ஆவணியில் வாய்ப்பு கிடைச்சா சுமங்கலிகளை வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு சுமங்கலிக்கு அம்பாலாக பாவித்து அந்த அம்பா சுவாமிக்கு அம்பாலாக பாவிச்சு ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையாவது ஒரு புடவை வாங்கி மஞ்சள் கலரில் புடவை வாங்கி கொடுங்க. மஞ்சள் கலரில் காட்டன் புடவை வாங்கி கொடுங்க. மஞ்சள் சிகப்பு கலந்த மாதிரி மாரியம்மா ஏற்றுப்பா. மாரியம்மனை நம்பணும். மகாமாரி அப்படின்னு பேர். சமயபுரம் மாரியம்மனை நம்புங்க. உங்கள் ஊரில் இருக்கிற மாரியம்மன் கோவிலுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு பாலாபிஷேகம் கொடுங்க.
சீதோஷ நிலைகள்லாம் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. எதிர்காலத்தில் இயற்கையினால் சீற்றம் ஏற்படாது. இயற்கை சீற்றத்தை நம்ம சந்திக்கிற போது சமாளிச்சிடலாம். மாரியம்மனை பிரார்த்தனை பண்ணுவோம். ரொம்ப சிம்பிள். ஆவணியில் பரிகாரம் இவ்வளோதான். உங்கள் வீட்டுக்கு ஒரு சுமங்கலியை கூப்பிடணும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு வாரமாவது கூப்பிடுங்க. ஒரு மஞ்சள் கலர் புடவை வாங்கி வச்சு அவளுக்கு பிடிச்சமான ஒரு ஃபுட்டு, தயிர் சாதம், புளி சித்திராண்ணம்னு பேர், ஏதோ ஒன்று செய்து கொடுத்து அவளை சந்தோஷப்படுத்தி ஆசீர்வாதம் வாங்கிங்க. சுமங்கலி பிரார்த்தனை. ஞாயிற்றுக்கிழமையில் அம்பாள் வருவா, மகமாயி வருவா. சிவாலயம் 11 தடவை தரிசனம் பண்ணுங்க. ஏன்னா நமக்கெல்லாம் நிறைய வன்மம், குரோதம் எல்லாம் இருக்கும். எல்லா மனுஷனுக்குள்ளேயும் ராவணன் இருப்பான், எல்லா மனுஷனுக்குள்ளேயும் ராமன் இருப்பான். யாருக்குள்ளேயும் எதுவும் இல்லாமல் இருக்காது. ஏன்னா சில நேரங்களில் அவர் பார்க்குற விஷயத்தை பார்த்தா பொங்குவோம்ல. அதர்மம் ரொம்ப தலைவிரிச்சு ஆடும்போது என்ன பண்ணுறது? எல்லாருக்குள்ளேயும் பிரச்சனைகள் வரும். அப்போ தர்மத்தை கொண்டு வரணும்னா நம்ம தான் தர்மத்தின் வழியில் போகணும். அதனால் சிவாலய தரிசனம், ருத்ரர்களை வழிபாடு பண்ணுங்கள். திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவன் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணுங்க. 11 சுற்று சுற்றுங்க. இதை மட்டும் இந்த ஆவணியில் செய்யும் பொழுது நமக்கு புகழ் கிடைக்கும். நமக்கு வந்து இந்த கோபம், மண்டையில் இருக்கிற சூடெல்லாம் குறையும். ஆயில் பாத் பண்ணுங்கள். ஆண்கள் சனிக்கிழமையில் ஆயில் பாத் பண்ணுங்கள், பெண்கள் வெள்ளிக்கிழமையில் ஆயில் பாத் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் குளியல். ஆவணி மாதம் நன்னா இருக்கும், பயப்பட வேணாம். சீதோஷ நிலைகள் நம்மளை காப்பாற்றும். பெரிய அளவில் எந்த விதமான தொந்தரவுகளும் ஆவணியில் ஏற்படாது. சுவாமியை நிறைய நம்பணும். அடுத்த சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா 7/9/2025 ஆவணி மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முழு பௌர்ணமி அன்னைக்கு வருது. இரவு சரியாக 9:57க்கு ஆரம்பம். சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த கணக்கில் தான் இந்த சந்திர கிரகணம் ஆரம்பிக்குது. அன்னைக்கு சதயம் பூரட்டாதி. அதாவது இரவு பின்னிரவு பார்த்தீங்கன்னா 1:26க்கு தான் முடிவுக்கு வருது. நள்ளிரவு 11:42க்கு மத்தியம காலம். அதனால் அந்த காலகட்டத்திலலாம் கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் 7/9/2025 இரவு சாப்பாட்டை தவிர்த்து கொள்வது நல்லது. ஒரு சாயந்தரம் 6:30 மணிக்கெல்லாம் போஜனத்தை முடிச்சிடலாம், பெஸ்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. முடிஞ்ச எல்லா பொருட்களையும் தர்பையை வாங்கி போட்டு வைங்க. வீட்டில் இருக்கிற சமையல் பாத்திரத்துலேருந்து, சமையல் பொருள்லேருந்து, சுவாமி ரூம்லேருந்து தர்பையை போட்டு வைங்க. பவித்திரம் உண்டாகும். ஏன்னா ரொம்ப ஒரு பெரிய ஒரு பவர் ஒன்று வரும்போது அது நமக்கு அந்த பவர் வந்து ஏற்றுக்கிற அளவுக்கு நம்மளால் முடிஞ்சால் ஏற்றுக்கலாம், முடியாமல் நம்ம எதை திணறக்கூடாது. தண்ணி குடிக்கிறத கூட அவாய்ட் பண்ணிங்க அந்த நேரத்தில். நஞ்சு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாள். எல்லாம் பெரியவா ஒன்று சொல்லி கொடுத்தான்னா அதில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும். அர்த்தம் இல்லாமல் பெரியவங்க எதுவுமே சொன்னதில்லை, ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். திருவாதிர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், அவிட்டம், பூரட்டாதி, புனர்பூசம், உத்திரட்டாதி, விசாகம். மீண்டும் சொல்கிறேன், திருவாதிரை, சுவாதி, சதயம், அவிட்டம், பூரட்டாதி, புனர்பூசம், உத்திரட்டாதி, விசாகம், இந்த 8 நட்சத்திரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சாந்தி பண்ணிக்கணும். இந்த 8 நட்சத்திரம் பொதுவாக சந்திர கிரகணம் முடிஞ்சால் எல்லாருமே ஒரு குளியலை போட்டுடணும். ராத்திரி 1:26க்கு ஒரு குளியலை போடணும். 1:27க்கு சார் நல்லா தூங்கிட்டேன் சார் என்ன பண்ணுறது அப்படின்னா, கார்த்தால எழுந்தவுடனே எதையும் தொடாமல் குளியலை போடணும். எதையும் தொட்டால் தீண்டல்னு பேர். சுத்தம் வேணும், வைப்ரேஷன் மாறி இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. நகையெல்லாம் போட்டுக்காதீங்க. அந்த நாளில் நகையெல்லாம் கம்மி கழட்டி வச்சுருவோம். பவரான நகைகள்லாம் பவர் குறைஞ்சிரும். மந்திரம் ஏற்றிக்கலாம், ஏதாவது மந்திரங்கள்லாம் படிக்கலாம். அந்த நேரத்தில் மந்திரங்கள் உபதேசங்கள் எடுத்துங்க, ரொம்ப நன்னா இருப்பேன். சந்திர கிரகணத்தன்னைக்கு இந்த அதாவது இந்த பிள்ளை பிறக்கக்கூடியவர்கள், இந்த பிரசவ காலத்தில் இருக்கக்கூடியவர்கள் கவனமாக இருங்க. கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருங்க. எல்லாம் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். அந்த காலத்தில் பெரியவா சொன்னான்னா சும்மா சொல்லி வச்சுருக்க மாட்டான். நான் செஞ்சு பார்த்தா என்ன அப்படிலாம் கேட்க வேண்டாம். சொன்னால் நம்புவோம். சொன்னவர்கள் என்றைக்குமே ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்லியிருப்பாங்களே தவிர அவங்க வந்து பேருக்கு சொல்லிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா சந்திர கிரகணத்தப்போ இந்த கிரகணத்தோடைய தாக்கம் நம்ம குழந்தைங்களை ஏற்படுத்த வேண்டாம். அதனால தான் சில குழந்தைங்கள் வந்து நம்ம ஏதாவது ஒரு துஷ்டமாக பண்ணும்போது ஏதோ தவறாக குழந்தைங்கள் வந்து பிறக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறா இல்லையா? அதெல்லாம் வேண்டாம். நம்ம குழந்தைங்க நல்லா பிறக்கட்டும். அதனால் கவனமாக இருக்கிறதுனால என்ன பண்ண போகிறோம்? சாயர்ச்சா ஒரு 6:30க்கெல்லாம் சாப்பிட்ருவோம். 9லேருந்து 11:42, இப்போ 1:26 வரைக்கும் அமைதியாக இருப்போம். ரொம்ப சண்டை போட்டுக்க வேணாம், பேச வேண்டாம். மனசார தியானம் பண்ணால் நல்லது. மந்திர உபதேசங்கிறது அதான், பேசவே கூடாது. அதை மட்டும் நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக எல்லாருமே ஸ்நானம் பண்ணுறது நல்லது. அப்படி தூங்கிட்டேன்னா கார்த்தால எதையும் தொடாமல் எழுந்து ஸ்நானம் பண்ணுங்கள். அதனால் ராத்திரி என்ன பண்ணுங்கன்னா பாத்ரூமில் அந்த டவல்லாம் போட்டு வச்சுருங்க. எதையும் கார்த்தால எழுந்து தேடின்னு இருக்க வேணாம். திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதயம், அவிட்டம், பூரட்டாதி, புனர்பூசம், உத்திரட்டாதி, விசாகம் இரவு கண்டிப்பாக 1:26க்கு பிறகு ஒரு தடவை குளிக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம பெரிய அளவில் போய் சாந்தியெல்லாம் பண்ணிக்க முடியாது. அது வேறு எங்கேயாவது போய் எதையாவது ஏமாந்துடாதீங்க, அது நான் பொறுப்பு இல்லை. ஆமாம், உங்கள் ஊரில் ஏதாவது சிவாலயத்தில் இது மாதிரி சாந்தி பண்ணுறாங்கன்னு சொன்னாங்கன்னா போய் அதில் பங்கெடுங்க. இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் போட்டு இது பண்ணிக்க வேண்டாம். ஒரு குளியலை போட்டுட்டு சிவாய நமகன்னு சொல்லுங்கள், சுவாமி எல்லாத்தையும் ஏற்றுப்பார். ஏன்னா தெரியாதவாளுக்கு என்ன பண்ணுறது? தெரிஞ்சதே மந்திரம், தெரியாதவாளுக்கு அறிவம். சிவனை அறிந்தவர்கள் எல்லாம் தெரிந்தவர். அதனால் அது மாதிரி பண்ணிங்க. சாந்தி பண்ணுறதுன்னு அங்கே எங்கே பண்ணுறாங்க, உங்கள் ஊரில் பண்ணுறாங்கன்னா அதில் கலந்துக்குங்க, தப்பு இல்லை. மறுநாள் சாந்தி பண்ணிக்கிறது நல்லது. முடியலை அப்படின்னா என்ன பண்ணலாம்? நான் சொல்கிறேன், 1:26 பிறகு ஒரு குளியலை போடுறது நல்லது. கார்த்தால ஒரு சிவாலயத்துக்கு போகிறது, சிவனுக்கு நல்லா அபிஷேகம் பண்ணி பார்க்கலாம், இல்லையா அர்ச்சனை பண்ணி பார்க்கலாம். அவருக்கு ஏதோ ஒரு குளிரை வச்சுட்டு, அப்பா பகவானே, இந்த சந்திராஷ்டமத்தில் இந்த சந்திரன் மதி என்னோடய மூளை எங்கேயும் மழுங்கிடக்கூடாது, நான் நல்லா பிரிஸ்காக இருக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட ஒரு விண்ணப்பத்தை போட்டுவாங்க. சுவாமி கொடுக்காத விண்ணப்பமா அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார். அதனால் சந்திராஷ்டமத்தை, இந்த சந்திர கிரகணம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சந்திராஷ்டமம், சந்திர கிரகணம் இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது.
சந்திராஷ்டமம்னா அஷ்டமத்தில் சந்திரன் வர்றது சந்திராஷ்டமம். சந்திரனே அந்த கிரகணம் வந்து சந்திரனை பிடிக்கும்போது என்ன பண்ணுறது? நம்ம வாழ்க்கை ரொம்ப முக்கியமானது. மதி தான் முக்கியம், மூளை தான் முக்கியம். அதனால தான் சொல்லுவாள் அந்த நேரத்தில் நான் சொல்லுவேன் எல்லாத்தையுமே, பயப்படாத. 7/9/2025 அன்றைக்கி 6:30 மணிக்கெல்லாம் சுவாமிகிட்ட ஒப்படைச்சிருவோம் மூளையை. இனிமேல் நான் உன்னை சரணாகதி அடைஞ்சிட்டேன், உன் மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கிறேன், இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாதுன்னு சொல்லுங்க. அவ்வளவுதான். சந்திராஷ்டமத்தன்னைக்கு அதுதான் செய்யணும். சுவாமியை தான் கும்பிடணும், மந்திரம் சொல்லிகிட்டே இருக்கணும். சந்திர கிரகணத்தன்னைக்கு அதான் செய்யணும். சுவாமி மந்திரத்தை சொல்லுவோம், அதெல்லாம் ஒன்றும் ஒரு பயப்பட வேண்டாம். சுவாமி நல்லா அனுகிரகம் பண்ணுவார். நல்ல இரவு நேரத்தில் இந்த 8 நட்சத்திரக்காரங்க குளிச்சிருங்க. எல்லாருமே குளிக்கிறது நல்லது. சந்திர கிரகணம் முடிஞ்சாலே ஒரு குளியலை போகிறது ரொம்ப விசேஷம். அதனால் கார்த்தால எல்லாருமே சிவாலய தரிசனம் 8ஆம் தேதி 8/9/2025 கார்த்தால ஒரு வில்வத்தை எடுத்துகிட்டு போய் நேராக சிவன்கிட்ட சாத்திட்டு சிவாலய தரிசனம் பண்ணுங்க. 8/9/2025 ஆவணி 23 திங்கக்கிழமை அன்னைக்கு, திங்கக்கிழமை சோமவாரம். அதனால் கண்டிப்பாக சிவாலயத்தில் தரிசனம் பண்ணுங்க. அதற்கு பிறகு அடுத்த காரியத்தை ஆரம்பிங்க, நல்லது நடக்கும். ஆவணி சிம்ம மாதம்னு பேர். சிறப்பாக இருக்கும், பயப்பட வேண்டாம், நல்லதே நடக்கும்.